Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் பாலியல் சீண்டல்களில் இருந்து தப்பித்துக் கொள்ள சிறுமிகளின் தற்காப்பு திறனை அதிகரிக்க மூன்றாவது கண் யோகாவை பயிற்றுவிக்கும் மையத்தில் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகரித்து உள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பு நாளுக்கு நாள் கேள்விக்குறியாகி வரும் நிலையில் பெண்கள் தங்களையே காத்துக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதிலும் குறிப்பாக இளம் வயது சிறார்கள், அதாவது வந்து ஏழு வயது முதல் பதிமூணு வயது உள்ள சிறுமிகளினுடைய பாதுகாப்பு இப்போது கேள்விக்குறியாகி உள்ளது. தினசரி ஆங்காங்கே பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்முறைகள் அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் பெண்கள் தங்களை காத்துக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக சிறுமிகள் இவ்வாறு வருவதற்கு இவ்வாறு பிறரிடமிருந்து தங்களை காத்துக்கொள்வதன் வகையில் சேலம் சொர்ணபுரியில் உள்ள துரோணா மூன்றாவது கண் யோகா என்னும் அமைப்பானது பெண்களுக்கு பல்வேறு தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுக்கிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கண்களை கட்டிக்கொண்டு சைக்கிள் ஓட்டுதல், கண்களை கட்டிக்கொண்டு சண்டை விடுதல் போன்ற நிக சம்பவங்களை வந்து அவர்கள் பயிற்சியாக அளித்து வருகின்றனர். இது குறித்து நம்ம விளக்குவதற்காக பயிற்சி மையத்தினுடைய பயிற்சியாளர் தமிழ்ச்செல்வி இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். மேடம், இந்த இது வந்து சிறுமிகளுக்கும் சிறுவர்களுக்கும் எந்த வகையிலான பயிற்சி கொடுக்குறீங்க? இது அவங்களுக்கு வந்து பொது சமூகத்துல வந்து பொது இடங்கள்ல போகும்போது அவங்களுக்கு இது வந்து எந்த வகையில கை கொடுக்கும்?
இது இந்த துரோணா மூன்றாம் கண் யோகா, இது நம்ம பயிற்சி எடுத்துக்கிறது மூலியமா குழந்தைங்களுக்கு, மெயின் மெயினாக பெண் குழந்தைங்களுக்கு அவங்களோட இன்ட்யூஷன் பவர், அதாவது நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்களால முன்னாடியே உணர முடியும். கான்சன்ட்ரேஷன் பவராக இருக்கட்டும், ப படிக்கிறதோ எழுதுறதோ அந்த ஞாபக சக்தி, அது மட்டும் இல்லாமல் என்ன நடக்குங்கிறத அவங்க முன்கூட்டியே உணர முடியுங்கிறதுனால ஸோ அதை வந்து நம்ம அவங்கள தற்காத்துக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு பயிற்சியாக இது இருக்குதுங்க.
பயிற்சினா எந்த மாதிரி, அதாவது கண்களை கட்டி கொண்டு சைக்கிள் ஓட்டுறது வச்சு நாங்கள் பார்த்துருக்கோம். இப்ப சண்டையிடுறது இது பண்றீங்க, வேற என்னெல்லாம், அதாவது அவங்களை தற்காத்துக்குள்ள கராத்தே, குங்பு இந்த மாதிரி இதுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களா, இல்ல வேற எந்த மாதிரி தற்காப்பு கலையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க?
நம்ம கண்களை கட்டிக்கொண்டு அவங்க நமக்கு சண்டை நமக்கு பாக்ஸிங் கத்துக்கிறாங்க, படிக்கிறது, எழுதுறது. இப்போ வெளியில போகும்போது நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க நமக்கு பாதுகாப்பானவங்களா அப்படின்னு கூட அவங்களால உணர முடியும். ஸோ அதன் மூலியமா நமக்கு நாம நம்ம வந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்கோம், அவங்க நமக்கு பாதுகாப்பானவங்களா அப்படிங்கறத அவங்களால நிச்சயமா உணர முடியும். அதை அதன் அதன் மூலியமா அவங்கள தற்காத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்குங்க.
அதாவது வந்து இந்த யோகா கற்றுக்கொள்வதன் மூலம் அவர்களை தற்காத்துக் கொள்வதற்கு, அதாவது முன்னாடி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை தங்களை முன்னாடி உணர்ந்து கொள்வதற்கும், அதற்கு வந்து தங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு இடையூறு வருகிறது அல்லது ஏதோ ஒரு சீண்டல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதனால் அத்தகைய நபர்களிடமிருந்து தங்களை உஷாராக உஷார்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவுவதாக தெரிவிக்கின்றனர். இதுபோன்று சேலத்தில் இரண்டு மையங்கள் செயல்பட்டாலும் இந்த மையம் சிறப்பாக செயல்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். இந்த மையங்களுக்கு பெற்றோர்கள் தங்களின் குழந்தைகளின் பாதுகாப்பு கருதி அதிக அளவில் சிறுமிகளை பயிற்சி அளித்து வருவது ஊக்கமளிப்பதாக உள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இன்றைய சமூகத்தில் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சிறுமிகளின் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியானதால் இதுபோன்ற மையங்களை நாட வேண்டிய நிலைக்கு பெற்றோர்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் S K Kannan.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.